அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 19/6/2024 ஆனி மாதம் 5ஆம் தேதி குரோதி வருடம் புதன்கிழமை. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா துவாதசி திதி காலையில் 7:28 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரியோதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் மாலை 5:30 வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அனுஷ நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு ரொம்ப நல்லது. ஏன்னா பிரதோஷ விரதமும் இன்றைக்கி வந்து பிரதோஷ நாளாக இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 12 மணிலேருந்து 1:30 வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 7:30லேருந்து 9 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:43க்கும் சூரியன் மறைவு மாலை 6:37க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:30லேருந்து 11:30 வரை இருக்குது. மதியம் 6:30லேருந்து 7:30 வரை இருக்குது மாலையில். இன்றைக்கி சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 11 மணி வரைக்கும் மீன ராசிக்கும், அதுக்கு பிறகு வந்து மேஷ ராசிக்கும் இன்றைக்கி சந்திராசிரமம் இருக்குது. குறிப்பாக ரேவதி நட்சத்திரமும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி சந்திராசிரமம் இருக்குது. இன்றைக்கி விசாக நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 5:30 வரைக்கும் இருக்குது. கதிரை இருக்கிறதுக்கும் புது துணி வாங்கி உடுத்துறதுக்கும் கிணறு சீர் செய்கிறதுக்கும் ஏற்ற நாளாக இருக்குது இன்றைக்கி. அதே மாதிரி திரியோதசி திதியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நீடிச்சு இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயங்களை இன்றைக்கி செய்கிறது நல்லது. அதே மாதிரி கலை சம்பந்தமான ஆடல், நகை, பாட்டு அந்த மாதிரி கற்றுக்கிறது நல்லது. வண்டி ஓட்ட பயிற்சி எடுத்துக்கிறதும் அதே மாதிரி எழுதுதல் பயிற்சி எடுத்துக்கிறதும் இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இப்போது கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய மாற்றமும் இல்லை. விருச்சிக ராசியில் சந்திரன் இருக்கிறதுனால மீன ராசிக்கும் மேஷ ராசிக்கும் சந்திராசிரமம் இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. சுமாரான நாளாக இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வழிபாடு, ரிஷப ராசிக்கு அன்பு, மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு நேர்மை, சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு எதிர்ப்பு, துலாம் ராசிக்கு அலைச்சல், விருச்சிக ராசிக்கு சந்தோஷம், தனுசு ராசிக்கு அதிர்ஷ்டம், மகர ராசிக்கு வாழ்வு, கும்ப ராசிக்கு முயற்சி, மீன ராசிக்கு அன்பு. ஆக மொத்தம் நாள் வந்து சமநிலையான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாமல் சோர்வோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. காலையில் கொஞ்சம் மந்தமாகவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே வந்து உங்கள் பேரை கெடுத்துக்காத மாதிரி நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமலையும் உங்களோட விஷயத்தில் யாரையும் தலையிடாமலும் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு காரியத்தையும் நிதானத்தோடவும் பொறுமையோடவும் செஞ்சுக்கிறது இந்த நாளை கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக ஆக்கும். அதே மாதிரி உங்களை நீங்களே புத்துணர்ச்சியும் உறுதியோடவும் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் உங்களோட செயல்களில் உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான பலன் கிடைக்கும். காலையில் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு மதியத்துக்கு மேலே நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடம் 11 மணிக்கு மேலே நல்ல ஒரு சுமூகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சொன்ன நேரத்துக்கு உங்களோட வேலைகளை முடிக்கலாம். காலையில் இருக்கிற அந்த சோம்பேறித்தனத்தை மதியத்துக்கு மேலே எதிர்பார்க்க முடியாது. அது உற்சாகத்தோடவும் சிறப்பாக இன்றைக்கி பணி செய்யக்கூடிய நாளாகவும் தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே சாதகமாக மோட்டிவேட் பண்ணிவிட்டு கொண்டு போக வேண்டிய நாளாக இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் துணைக்குள்ள நல்ல ஒரு உறவை மேம்படுத்துறதுக்கு உதவும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட தேவைகள் பூர்த்தியாகிறதுக்கு கொஞ்சம் சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. பதட்டம் இல்லாமல் தெளிவாக இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது பண விஷயத்தில். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்குது வேண்டியது அவசியமாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி குழப்பங்கள் கொஞ்சம் நிறைஞ்ச நாளாக இருந்தாலும் உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிவிட்டு நாளை கொண்டு போகிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வழியில் சுப செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை தரும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இன்றைக்கி வந்து நாளை போகிற போக்கை பார்த்தா உங்களுக்கு ஆச்சரியமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட கனவுகளும் விருப்பங்களும் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வெகு தூரத்திலிருந்து வர வேண்டிய பணம் நல்ல வரமோ பணமோ செய்தியோ வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலையிலிருந்த பிரச்சனைகள் குறையும். வியாபார விஷயமாக பயணங்கள் இருக்குது. அது நல்ல ஒரு முன்னேற்றமான பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உற்சாகத்தோடு உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தொழில் சம்மந்தமாக பயணம் இருக்குது. அது சாதகமான பலனை தரும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்கள் உங்களோட எதிர்காலத்துக்கு அடித்தளமாக இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி அன்பாக நடந்து கொள்கிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்த நாளாக இருக்குது. இந்த நாளை இனிமையான தருணமாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டத்துக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. அது பயனுள்ள செலவுகளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. மனநிறைவை தரும். அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது சாதகமான பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு மட்டும் முதுகு வலியோ கண்ணெரிச்சல் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சின்ன ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி ஒரு உகந்த நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை தவிர அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். பண விஷயமாக இருக்கட்டும், வேலை விஷயமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், இனிமையான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாழ்த்துக்கள். நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் திடீர் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களில் இன்றைக்கி பொறுமையும் உறுதியும் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு காரியத்தையும் அவசரப்படாமல் பொறுமையாக செய்ய வேண்டியது நல்லது. அதே மாதிரி செய்கிற காரியங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டிய விஷயமா பலனை இருக்குது. அப்போ தான் பலனை எதிர்பார்க்க முடியும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறன்ற பேர் வழியில் கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. இல்லைன்னா பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். கவனம். பசங்களால் பெருமை சேரும். அதே மாதிரி வேலையில் கொஞ்சம் மேலதிகாரிகள் மூலிமா ஆதரவு இருந்தாலும் வேலை அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து செய்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் அமைதிலையும் யார் விஷயத்துலையும் தலையிடாமல் இருந்தாலே போதும். அதே மாதிரி உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறதும் நல்ல ஒரு பலனை தரும். வேலையில் உங்களோட சவால்களை இருந்தாலும் உங்களோட திறமைகள் மூலிமா நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திட்டு கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணையோட தேவையை புரிஞ்சுக்கிட்டு நடந்து கொள்வது நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் கூட உணர்ச்சி வசப்படாமல் துணையை ஏமாற்றாமல் இருக்கிறது நல்லது. அவங்க எதிர்பார்க்குறத செஞ்சு கொடுக்கறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சிறப்பாக இல்லை. தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வரவுகள் இருந்தாலும் வீண் செலவு, ஆடம்பர செலவு வீண் செலவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதி நிலைமையை கொஞ்சம் கண்காணிக்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்ல ஒரு பலனை தரும். மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கலக்கங்கள் கொஞ்சம் நிறைஞ்சிருந்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் அலைச்சல் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் இன்றைக்கி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா கொஞ்சம் நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. யார்கிட்டேயும் இன்றைக்கி விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களோட பலனில் சாதகமான பலன் கிடைக்கும். செயல்களில் இன்றைக்கி உங்களுக்கு நம்பிக்கையும் உறுதியும் கண்டிப்பாக தேவைப்படுது. உங்களுக்கு நாள் சாதகமாக இல்லைனாலும் அதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்களே உங்களை உற்சாகப்படுத்தி நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவான தாட்ஸ் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவாக அணுகிறது சாதகமான பலன்கள் இருக்குது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தமாக வங்கி கடன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் உதவிகரமாக இருக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட வேலைகளை ஒழுங்குபடுத்தி முன்னுரிமைப்படுத்தி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. செயல்களை திட்டமிட்டு செய்கிறது சாதகமான பலனை தரும். அப்போ தான் மனசுக்கு நிறைவாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் துணைக்கும் இடையில இடைவெளி ஏற்படுற மாதிரி நாளை கொண்டு போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் அவங்கள நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லது. நட்போடு நடந்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட லட்சியம் சேமிப்பாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவில் சேமிக்க வேண்டியது அவசியம். பண சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பாசிட்டிவான அணுகுமுறை தேவைப்படுது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இனிப்பு வகைகள் காரணமாக பல்வலி ஏற்படுற மாதிரி இருக்கும். கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி சமமான ஒரு நாள் தான். சில பிரச்சனைகளும் சில சாதகமான பலன்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக இந்த நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகிறது நல்லது. அவசரப்பட வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே மன உறுதியோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி பசங்க இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இன்றைக்கி உங்களோட புத்திசாலித்தனத்தை வளர்த்துக்கிட்டு நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களோட அனுபவத்திலிருந்து பாடம் கற்றுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த நாளில் ஈஸியாக வெற்றி பெற்ற மனிதராக வலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் பார்ட்னர்களோட இருந்த பிரச்சனைகள் இன்றைக்கி மறையும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்களால் லாபம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நினச்ச காரியம் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட சிறப்பான திட்டமிடலும் சிறந்த முறையில் ஆற்றலும் உங்களோட வேலையோட வெற்றியின் ரகசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை அட்டன் பண்ணிட்டு, அதாவது ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நீங்கள் பண்ணும்போது நல்ல ஒரு உங்களோட வேலைகளை சுமூகமாக வெற்றியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணை கூட பொறுமையாக நடந்துக்கிறது சாதகமான பலன்.
உறவை நல்லுறவாக மாற்றும். அதே மாதிரி புரிதலை அதிகப்படுத்துறதுக்கு மாலை நேரத்தில் வெளியில் போயிட்டு வர்றது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. அதே மாதிரி சிலருக்கு பார்த்தீங்கன்னா காப்பீடோ இன்சூரன்ஸ் அந்த சம்மந்தமான எதிர்பாராத வரவு இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலிமா வரவு இருக்கும். சாதகமான நாளாக தான் இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உடற்பயிற்சியும் தியானமும் போதும். மற்றபடி பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நாள் முழுக்க இன்றைக்கி சிம்மராசிக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாதகமான நாளாக பயனுள்ள நாளாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து சின்ன சின்ன தடைகளோ இடையூறுகளோ பார்த்து மனசு உடைய வேண்டாம். பசங்க கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. தொழில் விஷயமா பயணங்களில் அலைச்சல் இருந்தாலும் கொஞ்சம் சாதகமான பலன் தான் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலையில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இனிமையான மாற்றங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களில் இன்றைக்கி முன்கூட்டியே திட்டமிட்டு கவனமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. நீங்கள் செஞ்ச தவறுனாலும் தவறை ஒத்துக்கிறது நேர்மை வந்து இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அப்போ தான் நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்கள புரிஞ்சுக்கிட்டு துணையை புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். அன்பு பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா சுமூகமான உறவு இருக்குது. சந்தோஷமான நாளாக கொண்டு போகிறதுக்கு பாருங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குடும்பத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்கிறது கொஞ்சம் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு இன்றைக்கி முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சீதோஷண நிலை காரணமாக குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறதும் நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி சாதகமான பலன்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. உங்களோட நாளை சிறப்பாக திட்டமிட்டு எந்த ஒரு செயலையும் பொறுமையாக நிதானமாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கூட இருக்கிறவங்கள இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆக மொத்தம் இன்றைக்கி கன்னிராசிக்கு ஒரு சில நாளுக்கு பிறகு இன்றைக்கி சாதகமான ஒரு நாளாக இருக்குது. நாளை எதிர்காலத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஒற்றுமை நல்லாவே இருக்கும். திருமண முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன் இருக்குது. நண்பர்களோட உதவி பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி உங்கள் கிட்டே இருக்கிற தைரியமும் உறுதியும் உங்களை வந்து வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மனசை கொஞ்சம் மட்டும் அமைதியாக வச்சுக்கிறதுக்கு அப்பப்போ மியூசிக் கேட்குறதோ ஓய்வு எடுக்கிறதோ நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி எப்படி வேலை செய்கிறதுன்னு தெரிஞ்சனால அதை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. அதை வந்து உங்களோட திறமையை பாராட்டக்கூட விதத்தில் இன்றைக்கி நாள் இருக்குது. சாதகமாக வச்சுக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட அதிகமான நேரம் செலவழிக்கிறதோ இல்லை உட்கார்ந்து பேசுகிறதோ எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டுறதுக்கோ இல்லைனா சுபகாரிய நிகழ்ச்சிகள் பற்றி விவாதிக்கிறதுக்கோ இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்திக்கிங்க. நல்ல உறவும் நல்ல புரிதலும் ஏற்படுத்திக்கக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வரவு இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குகிறோன்னு விலை அதிகமாக கொடுத்து பொருளை வாங்காதீங்க. செலவை கொஞ்சம் கண்காணிக்கிறது சாதகமான பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சின்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பதட்டம் மட்டும்தான். பதட்டத்தினால தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. நாளை இனிமையாக கொண்டு போங்க. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி நல்ல ஒரு சமமான சந்தோஷமான ஒரு நாளாக ஆக்குறதுக்கு உங்ககிட்ட சின்ன சின்ன விஷயங்கள் தான் பிரச்சனையாக இருக்குது. மற்றபடி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரிகள் கிட்டேருந்து சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கூட இருக்கிறவங்களும் இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு கரையிற மாதிரி இருக்குது. கவனம். வியாபாரத்தில் நண்பர்களோட ஆலோசனை பார்த்தீங்கன்னா நல்ல பலனை கொடுக்கும். வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை முழுசாக அனுகூலமான நாளுன்னு சொல்ல முடியாது. சில பலன்கள் தாமதமாக தான் கிடைக்கும். அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். உங்கள் செயல்களையும் வேலையும் அர்ப்பணிப்போட கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலையை திட்டமிட்டு செயல்படுத்துனீங்கன்னா கடைசி நிமிஷம் டென்ஷன் இல்லாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதும் அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒருவருக்கொருவர் உற்ற துணையாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். இனிமையான வார்த்தைகளை பேசி அவங்கள உற்சாகப்படுத்துறது நல்லது. அதனால் உறவும் வலுப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்சால் வெளியில் ஒன்றா போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாதாரணமாக செய்யக்கூடிய செலவை விட இன்றைக்கி அதிகமாக தான் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்சாலும் பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிறனால அது வந்து சந்தோஷத்தை தரும், திருப்தியை தரும். நிறைவான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் என்ன பதார்த்தங்களை தவிர்த்திங்கனாலே போதும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சின்ன தோல் பிரச்சனை மட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி ஒரு சமமான நாள். வேலை செய்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக உங்களோட சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. மற்றபடி பாதிப்பு எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி காலையிலேயே மனசுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி செய்திகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட ஒரு நல்ல ஆற்றலும் திறமையும் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. கடினமான வேலைகளையும் இன்றைக்கி ஈஸியாக செஞ்சு சொன்ன நேரத்துக்கு முடிச்சு கொடுக்கிற நாளாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற செயல்களும் நீங்கள் சொன்ன நேரத்துக்கு முடியும். உங்களோட பிரச்சனைகள் தீர்றதுக்கு உறவினர்கள் சிலர் பார்த்திங்கன்னா உறுதுணையாக இருப்பாங்க. சிலருக்கு பார்த்திங்கன்னா அரசு வழியில் கொஞ்சம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளை கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். வியாபாரத்தில் இருந்த கடன் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்கள் நாள் பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான நாளாக தான் இருக்கும். உங்களோட இலக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக அடையக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கையாளுற விதத்தை பார்த்து பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான நாளாக இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட நேர்மையாக நடந்து கொள்வது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசுகிறதோ வெளியில் போயிட்டு வர்றதோ ரெண்டு பேருக்குள்ளேயோ மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை முழுக்க சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு பணப்பழக்கம் நல்லாவே இருக்குது. சேமிக்கிற ஆற்றலும் நல்லாவே இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறனால அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. பொதுவாக ஆரோக்கியம் எல்லா விதத்திலும் சிறப்பாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி ஒரு சிறந்த நாளாக, பலனுள்ள நாளாக தான் இருக்குது. சாதகமான நாளாக திட்டமிட்டும் அதே மாதிரி முன்கூட்டியே அதை வந்து பிளான் பண்ணி செய்கிறதுனால நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாத்துலேயும் வெற்றி தேடித்தரும். இனிமையான தருணங்களை பயனுள்ள செலவுகளை செய்யக்கூடிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கியம் சிலருக்கு சீராக இருக்கும். குடும்பத்தில் சுப செய்திகள் திடீர்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள், அதாவது கூட பிறந்தவங்க பார்த்திங்கன்னா நட்போடு இருப்பாங்க. வேலை விஷயமா ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் கொஞ்சம் குறைவும் வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனை தீரவும் இன்றைக்கி நாள் இருக்குது. இன்றைக்கி வந்து நீண்ட கால திட்டங்களை பேசி முடிவெடுக்கிறது அவசியமாக இருக்குது. அதுக்குண்டான முயற்சிகளை செய்கிறது நல்லது. இன்றைக்கி வாழ்க்கைக்கு சௌகரியங்களுக்கு தேவையான அளவுக்கு பணத்தை சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நடக்கிற சம்பவங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சாதகமான நாளாக இன்றைக்கி கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற வேலையில் திருப்தியும் மகிழ்ச்சியும் நல்லாவே இருக்குது. உங்களோட பணியில் நீங்களே உற்சாகத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல ஒரு பேர் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. சாதகமான நாளாக கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மாலை நேரத்தில் ஒன்றா பொழுதுபோக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக திரைப்படமோ இல்லை வெளியில் போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நாளை சந்தோஷமாக இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உகந்த மாதிரி கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீட்டில் சுப காரியங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது மகிழ்ச்சியை தரும். பணத்தை உரிய முறையில் செலவு செய்கிறதுனால உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி நாள் பயனுள்ளதாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கொஞ்சம் பதட்டத்தை மட்டும் குறைச்சாலே போதும். நாள் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு சாதகமான நாள், இனிமையான நாள், சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. இனிமையாக இந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. அதை களைஞ்சிட்டு சுறுசுறுப்பாக நாளை கொண்டு போனீங்கன்னா சிலருக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலையில் எதிர்பாராத இடமாற்றம் கொஞ்சம் மன உளைச்சலை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உறவினர்கள் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு உதவியாக இருப்பாங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளில் உங்களுக்கு அமைதியும் பொறுமையும் அதிகமாக தேவைப்படுது. அப்போ தான் உங்களுக்கு மனசை மகிழ்ச்சியாக அமைதியாக வச்சுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத ஏமாற்ற உணர்வுகளோ நெகட்டிவ் தாட்ஸோ இல்லாமல் பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திறமையை காண்பிக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. முடிஞ்சால் உங்களோட வேலைகளை கவனமாக செஞ்சிங்கன்னா நல்ல பலனே கிடைக்கும். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட அமைதியாக நடந்துக்கிறது நல்லது. நச்சரிக்கிற மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும் மாதிரி இருக்கும். வார்த்தைகளை பார்த்து பேசுகிறது நல்லது. முடிஞ்சால் அதிகமான நேரம் செலவு செய்கிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலை ஏற்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் திறமையாக கையாளக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இருக்குது. சுமூகமாக இருக்கும். சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க, கவலை இல்லாமல்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் தான் உங்களுக்கு இன்றைக்கி பிரச்சனை. அதனால் தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்கும். ஓய்வாக நேரம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாலும் உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணி நாளை வந்து பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சிறப்பாக பயன்படுத்திக்கிறதுக்கு சிறந்த திட்டமிடலும் சிறந்த முன்கூட்டியே பிளான் பண்ணுறதும் சாதகமான பலனை தரும். நாளை சந்தோஷமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசின்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா காலையில் வரைக்கும் டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். காலையில் கொஞ்சம் குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை முக்கிய முடிவுகள் இல்லாமல் பகலுக்கு மேலே உங்களோட முக்கியமான காரியங்களை செய்கிறது நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் இருந்தாலும் சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாகவும் சாதுரியமாகவும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனச்சிதறல் மட்டும் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா தவறுகள் எதுவும் ஏற்படாமல் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பாராட்டு பெறலாம் யோசிக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை மனசை தளராமல் செஞ்சாலே போதும். அப்போ தான் உங்களுக்கு உண்டான சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டும் இல்லாமல் இன்றைக்கி பாசிட்டிவாக உங்களோட எண்ணங்களை வச்சுக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முக்கியமான விஷயத்தை பற்றியோ இல்லைனா ஏதாவது பழைய பிரச்சனைகளை பற்றியோ பேசாமல் இருக்கிறது நல்லது. சாதாரணமாக கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா சாதகமான உறவு, நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாகிறத பார்த்துட்டு கொஞ்சம் கவலை ஏற்படுற மாதிரி இருக்குது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிறதோ இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதோ நல்லது. செலவை கண்காணிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பத்தையும் தீர்றதுக்கு யோகா இல்லைன்னா உடற்பயிற்சி செய்யணும். அப்படி இல்லைன்னா ஒரு சிலருக்கு கோயிலுக்கு போனீங்கன்னா மனசில் இருக்க அமைதி இருக்கும். ஒரு சிலருக்கு கால் வலி தொடை வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு குழப்பமாக இருந்தாலும் கொஞ்சம் சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. வருத்தப்படாமல் அமைதியாக இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கனாலே போதும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் சனிக்கிழமை லைவ் டெலிகாஸ்ட் போடுறது இருக்குது. அதில் உங்களோட ஜாதகத்தோட பிறப்பு விவரங்களும் உங்களோட ஜாதகத்தையும் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா, சேட்டில் போட்டிங்கன்னா அதுக்குண்டான பலன்கள் லைவாக சொல்லப்படும். ஆகும். இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.